வணக்கம். சமீபத்தில் நடந்த கள்ளக்குறிச்சி கொலை, அது கொலைன்னு தான் சொல்லணும், அரசாங்கம் நடத்திய கொலை. அந்த கொலையை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அது தொடர்பாக அரசாங்கம் எடுத்த நடவடிக்கைகள், மற்ற மது ஒழிப்பு, மது சம்பந்தப்பட்ட சில விஷயங்களை நம்ம இன்னைக்கு பேசி ஆகணும். அந்த கட்டாயத்தில் இந்த பதிவை நம்ம பண்ணுறோம். அதாவது கள்ளக்குறிச்சியில் இப்போ கிட்டத்தட்ட 65-70 பேரை நெருங்கக்கூடிய அளவில் ஒரு மிகப்பெரிய கொலை நிகழ்த்தப்பட்டிருக்கு. அதை கள்ளச்சாராய சாவுன்னு சொல்லி, இல்லை விஷசாராய சாவுன்னு சொல்லி, இல்லை படிக்காத பாமரர்கள் அறியாமையினால் குடிச்சு செத்துட்டாங்கன்னு சொல்லி எளிதில் கடந்து போகக்கூடிய ஒரு விடயம் இல்லை. காரணம், அரசாங்கமே மதுவை விற்பனை பண்ணுது. அது ஒரு மிகப்பெரிய தவறான முன்னுதாரணமாக நாங்கள் பார்க்குறோம். காரணம் என்னன்னு சொன்னீங்கன்னா, அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலைகளை சரிவர செய்யாமல் இவங்களுக்கு எதெல்லாம் கடமையாக்கப்பட்டிருக்கோ, எதெல்லாம் கண்டிப்பாக இந்த அரசாங்கம் பொதுமக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்ற கட்டாயம் இருக்கோ, அந்த துறைகள் எல்லாம் சரிவர செயல்படாத பட்சத்தில் இந்த டாஸ்மாக் என்ற மது நிறுவனத்தை மட்டும் அரசாங்கம் ஒரு முக்கிய ஒரு தொழிலாகவே இந்த அரசாங்கம் செஞ்சிட்டு இருக்குது. தமிழ்நாடு அரசு, இந்த திராவிட அரசு இதை வன்மையாக கண்டிக்கணும். காரணம், அதாவது கொஞ்சம் நெஞ்சம் மது பழக்கத்தில் இருந்தவங்களையும் அவங்கவுங்க வீட்டுக்கு அருகில் ரேஷன் கடை கிடையாது, வீட்டுக்கு அருகில் பேருந்து நிலையம் கிடையாது, நூலகம் கிடையாது, வீட்டுக்கு அருகில் பள்ளிக்கூடம் கிடையாது, வீட்டுக்கு அருகில் மருத்துவமனை கிடையாது. ஆனால் ஒவ்வொரு தெரு அருகிலையும் மதுபான கடைகளை திறந்து வச்சிருக்குது இந்த தமிழ்நாடு அரசு. இதை எப்படி நீங்கள் ஒரு பொது நலன், மக்கள் நலன் பேணக்கூடிய அரசுன்னு சொல்லி மார்த்தட்டுறீங்க? வெக்கமா இல்லை? வெக்கமா இருக்கா இல்லையா உங்களுக்கு? இவங்க வெக்கப்பட மாட்டாங்க. காரணம், இவங்களோட எண்ணமே நம்ம தமிழர் இனத்தை அழிக்கணுன்றது தான் இவங்களோட குறிக்கோள். அதாவது குண்டு போட்டு கொலை பண்றது தான் கொலை கிடையாது, மது குடிக்க வச்சு கொல்றதும் அதை விட மிகப்பெரிய கொலை. ஏன்னா குண்டு போட்டு சாகும்போது அது அவனோட செத்து போயிடும். ஆனால் ஒரு மதுவை குடிச்சு அழிக்கும் போது அவங்களோட ஒரு குடும்பம், அவனை நம்பி இருக்கிற அந்த குடும்பமே அழிஞ்சு போகுது.
இது வந்து ஒரு சமுதாய படுகொலை, ஒரு இனப்படுகொலை. இதை சாதாரணமாக நம்ம எடுத்துக்க கூடாது. இவ்வளோ பெரிய கொலையை செஞ்சுட்டு இதில் இப்போ சாதாரணமாக எடுத்துக்குவோம். இந்த கள்ள சாராயம் அப்படின்ற கள்ள சாராயம் சொல்லுங்க, விஷ சாராயம் சொல்லுங்க, என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். ஆனால் இதை ஆளுங்கட்சியோடைய தயவு இல்லாமல் எந்த காலகட்டத்திலையும் நடந்ததே கிடையாது. காரணம், அவங்க கையில தான் ஆட்சி இருக்குது, அதிகாரம் இருக்குது, காவல்துறை இருக்குது, மொத்த படைபலமும் வச்சிருக்கிறாங்க. அப்ப அவங்கள மீறி யாருக்குமே தெரியாம ஒளிஞ்சுக்கிட்டுலாம் இங்க எதுவுமே செய்ய முடியாது. இதெல்லாம் இந்த ஆளும் வர்க்கத்தோடைய, அதிகார வர்க்கத்தோடைய காவல்துறை துணை கொண்டு தான் இது எல்லாமே நடக்குது. அடக்க முடியாதுன்னு நான் சொல்லலை, அடக்க முடியும், அடக்க மாட்டாங்க. காரணம், இதன் மூலமா ஒரு பேர் அழிவை ஏற்படுத்தணும், அதன் மூலமா மிகப்பெரிய பணத்தை சம்பாதிக்கணும். இதுதான் இவங்களுடைய குறிக்கோள். அதனால அவங்க திராணியற்றவர்கள்லாம் சொல்றதெல்லாம் சும்மா தப்பு. நிச்சயமா அவங்க திராணி இல்லாமையோ, சக்தி இல்லாமையோ, இல்ல திறன் இல்லாமையோ, ஆட்சி அமைக்க தெரியாமையெல்லாம் இதை செய்யல. தெரிஞ்சே திட்டமிட்டு நிகழ்த்தப்படக்கூடிய இனப்படுகொலை, திட்டமிட்டு நடத்தக்கூடிய இனப்படுகொலை. இதை நான் ஆணித்தரமா இங்க பதிவு செய்யறேன். இல்லாட்டி அப்படி இல்லைன்னு நீங்க சொல்றீங்களா, இந்த அரசு இல்ல, மக்கள் நல்வாழ்வு உள்ள அரசு அப்படின்னு சொல்றீங்களா? அப்போ இந்த விஷயத்தை எடுத்துக்குவோம். டாஸ்மாகோடைய விற்பனை குறைஞ்சிருச்சான். கடந்த மாதங்கள்ல வந்து டாஸ்மாகோட விற்பனை 20% குறைவு ஏற்பட்டிருக்குதுன்னு சொல்லி அந்த நிறுவனத்தை நடத்தக்கூடிய அதிகாரிகள், அதுக்காக நியமிக்கப்பட்ட அரசு ஊழியர்கள், அந்த டாஸ்மாக் கடையில் வேலை செய்கிற சூப்பர்வைசர், அங்கே எடுத்து கொடுக்குறவன், ஊற்றி கொடுக்குறவன், இவனெல்லாம் கூப்பிட்டு மீட்டிங் போடுறாங்க. எப்படி இந்த 20% குறைஞ்சிச்சு, நீங்கள் என்ன செய்ய தவறிட்டீங்க, ஏன் மக்கள் மது கடைக்கு வரல? இப்படி ஒரு அரசாங்கம் இதை ஒரு அப்படின்னா இப்படி, அதாவது இப்படி ஒரு மதுபான கடைக்கு ஏன் மக்கள் வரலன்னு சொல்லி ஒரு மீட்டிங் போட்டு விவாதிக்கிறாங்கன்னா இது எவ்வளவு கீழ்த்தரமான அரசாங்கம் நடக்குதுன்றதை மக்கள் புரிஞ்சுக்கணும். மக்கள் புரிஞ்சுக்கணும். நான் ஒரே ஒரு விஷயத்தை நான் இதில் பதிவு பண்ண விரும்புகிறேன். என்னன்னா, இப்போ அந்த கூட்டத்தில், அதாவது மது விற்பனை ஏன் குறைஞ்சுது அப்படின்ற சொல்கிற கூட்டத்தில் கலந்துக்கிட்ட அத்தனை பேர்கிட்டையும் என்னோட ஒரு கேள்வி. அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டவங்க மட்டும் இல்லை, அந்த கூட்டத்தை நடத்தினவங்க, கூட்டத்தில் கலந்துக்கிட்டவங்க, இந்த கூட்டத்தை நடத்த சொன்னவங்க, இந்த கூட்டத்தை நடத்துறதுக்கு பொறுப்பாக இருக்கிற தமிழ்நாடு அரசாங்கம், இவங்க எல்லாரையும் பார்த்து நான் இந்த கேள்வியை கேட்குறேன்.
ஏன் 20% குறைஞ்சிருச்சு? சரி, நியாயமான கேள்வி. ஒரு வியாபாரம் நீ நடத்தும் போது அதில் ஏன் குறைஞ்சதுன்னு கேட்கறதுல ஒரு நியாயம் இருக்க தான் செய்யுது. அப்போ நான் இந்த கேள்வி நான் உங்ககிட்ட கேட்குறேன். நீங்கள் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற உன் புருஷன், அதாவது அந்த கூட்டத்தை நடத்துனது ஒரு பெண்மணி, அதனால நான் கேட்குறேன், அந்த பெண்மணி ஒரு பெண்மணி இந்த கூட்டத்துக்கு தலைமை தாங்கி கேள்வி கேட்குறாங்க, ஏன் இந்த விற்பனை குறைஞ்சதுன்னு. நான் கேட்குறேன், உங்கள் புருஷன் குடிச்சாரா? உங்கள் அம்மா குடிச்சாங்களா? உங்கள் அப்பா குடிச்சாரா? ஏன் குடிக்கலன்னு கேளுங்க. உன் புள்ள குடிச்சாங்களா? ஏன் குடிக்கல? உங்கள் பொண்ணு குடிச்சதா? ஏன் குடிக்கலன்னு கேளுங்க. உன் மாமன், மச்சான், அண்ணன், தம்பி, தங்கச்சி, உன் தாத்தா, பாட்டி, அப்பன், பெரியப்பன், சித்தப்பன், மாமா, மாமி, இவங்க எல்லாம் குடிச்சாங்களா? இப்படி அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்ட அத்தனை பேருக்கும் உங்களுக்கு உறவுகள் இருக்கும், உங்களுக்குன்னு பிள்ளைகள் இருக்கும், உங்களுக்கு மனைவி இருக்கும், உங்களுக்கு அப்பா அம்மா இருப்பாங்க, உங்களுக்கு தாத்தா பாட்டி இருப்பாங்க, உங்களுக்கு மாமனார் மாமியார் இருப்பாங்க, அண்ணன் தம்பி இருப்பாங்க, தங்கச்சி அக்கா இருப்பாங்க. அவங்கெல்லாம் ஏன் குடிக்கலன்னு கேளுங்க. அவங்களெல்லாம் நீங்க ஊத்தி கொடுத்து குடிக்க வைங்க. அதுக்கப்புறம் இந்த 20% வளர்ச்சி பெறும். சரிங்களா? வெக்கமா இல்லை? ஒருத்தன் குடும்பத்துல போய் ஏன் குடிக்கல, அவனை ஏன் குடிக்காம வச்சிருக்கீங்கன்னு மீட்டிங் போட்டு பேசுறீங்களே, உன் குடும்பத்துல ஏன்டா குடிக்கல, உன் புள்ள ஏன் குடிக்கல, உன் பொண்டாட்டி ஏன் குடிக்கலன்னு கேளுங்க. இதெல்லாம் கேட்கும் போது மனசு ரொம்ப வலிக்குதுங்க. அப்படி கூனி குறுகி போட்டேன் நான். அந்த அந்த காணொலியை பார்த்தோன்னே என்னடா இவ்வளவு கீழ்த்தரமா அவன் பேசுறவனுக்கு கொஞ்சம் அந்த மனசாட்சி. அந்த பெண்மணி, அந்த கூட்டத்தை தலைமை தாங்கி நடத்துறது ஒரு பெண்மணி, அந்த பெண்மணிக்கு மனசு வேதனைப்படாது, வெக்கப்படாது, கூனி குறுகாது, என்னடா இப்படி ஒரு கேள்வியை நம்ம கேட்கிறோமேன்னு. போங்க, stalin வீட்டுல ஏன் அவங்க மனைவி ஏன் குடிக்கல, stalin ஏன் குடிக்கல, அவருக்கு ஊத்தி கொடுக்கல, உதயநிதி stalin, அவன் புள்ள, அவன் மருமகன், அவன் எல்லாரையும் கேளுங்க, ஏன் அவங்களுக்கெல்லாம் ஊத்தி கொடுக்கலன்னு கேளுங்க. டாஸ்மாக் விற்பனை குறைஞ்சிருச்சு, நீங்களாம் உங்க குடும்பத்தோட எல்லாரும் குடிங்கன்னு சொல்லுங்க. துரைமுருகன் ஒரு மூத்த அமைச்சர், இருக்கிறதுலே வயசான ஒரு மூத்த அமைச்சர், அவர் பேசுறாரு சட்டசபையில பேசுற பேச்சா இது? வெக்கமா இல்ல? இதுதான் உங்களோட முதிர்ச்சியா? இதுதான் உங்களுடைய இத்தனை வருஷம் நீங்க அரசியல் அமைப்புல கற்றுக்கொண்ட பாடமா? இதுதான் உங்க முன்னாள் தலைவர் கருணாநிதி சொல்லி கொடுத்த பாடமா? இல்ல உங்க பேரறிஞர் அண்ணா சொல்லி கொடுத்த பாடமா? இதுதான் உங்க திராவிடமா? கூசல கூச்சம் இல்ல? போ, உன் பொண்டாட்டிக்கு ஊத்தி கொடு, உன் பிள்ளைக்கு ஊத்தி கொடு, உன் மருமகளுக்கு ஊத்தி கொடு, உன் மகனுக்கு ஊத்தி கொடு, உன் பேர பிள்ளைகளுக்கு ஊத்தி கொடு. அவங்களுக்கெல்லாம் மயக்கம் வருதான்னு செக் பண்ணு, கிக் இருக்குதான்னு கேட்கறிய, கிக் இருக்குதான்னு உன் பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கெல்லாம் கேளு, ஊத்தி கொடுத்துட்டு கேளு, கிக் இருக்குதான்னு. பாமர மக்கள் செத்திங்க சுண்ணாம்பாயிட்டு இருக்கிறான், அவன் வாழ்க்கை வாழ்வாதாரத்தை இழந்து நிற்கிறான்.
கிக்கு இல்லை, அதனால கள்ளசாராயம் குடிச்சிட்டான். எவ்வளவு ஏளனமான பேச்சு. ஒரு அமைச்சர், சாதாரண ஆள் கிடையாது, ஒரு அமைச்சர், பொறுப்புள்ள அமைச்சர், முதிர்ச்சியான அமைச்சர், முதுமையான அமைச்சர், மூத்த அமைச்சர், இத்தனை பொறுப்புகளை தலைமையில தூக்கி வச்சுக்கிட்டு அவ்வளோ கிண்டலா போச்சுல்ல மக்களோட சாவு. அதான் எளியவன் செத்து போனா உனக்கு என்ன வலிக்குது? யார் வீட்டு காசை தூக்கி கொடுக்குற? யார் வீட்டு காசை தூக்கி கொடுக்குற? 10 லட்ச ரூபா இறந்த உடனே 10 லட்ச ரூபா அனுப்பு. யார் வீட்டு காசு? உன் அப்பா சம்பாரிச்சது, உன் ஆத்தா சம்பாரிச்சது தூக்கி கொடுக்குற? மக்களோட பொது நிதியிலேருந்து நீ எப்படி எடுத்து கொடுப்ப? உனக்கு யார் அந்த உரிமை கொடுத்தது? காய்ச்சினவனையும் காய்ச்சறதுக்கு கூட இருந்தவனையும் உன்னுடைய ஆட்சி அமைப்புல இருக்கிற அமைச்சர்கள் அவனுங்க கிட்ட சொத்தை பிடிக்க குடுற பார்ப்போம். உனக்கு திராணி தெம்பு இருந்தா திறமை இருந்துச்சுன்னா கொடுத்து காட்டு பார்ப்போம், நான் ஒத்துக்கிறேன், நீ பெரிய வீரன். இது போன்று தொடர்ந்து நீங்க வந்து பொதுமக்களை வயிற்றுல அடிச்சு அவங்கள குடிப்பழக்கத்துக்கு உருவாக்கி இன்னைக்கு இந்த இனத்தையே அழிக்கணும்னு நீங்க உங்க எண்ணம் நிச்சயம் ரொம்ப காலம் நீடிக்காது. கூடிய விரைவில் உங்களோட அழிவு தொடங்கும். இதை நாங்க கண் கூட பார்க்க போறோம். வணக்கம்.